நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் பெரிய காரியங்களை எங்கள் மத்தியிலே நீ செய்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் இந்த நாளிலே நடக்க போகிறதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளை ஆண்டவரே உம்முடைய அப்பா ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கப்பட்ட நேரமாய் நாளாய் மாறப்போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த தடைகளோடு இந்த நாளை கண்டிருக்கிறார்களோ அந்த தடைகள் எல்லாம் இன்றைக்கு காலை வேளையிலே மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய வாசல்கள் திறக்கட்டும், உம்முடைய அற்புதங்கள் நடக்கட்டும், உம்முடைய கிருபைகள் பெருகட்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஷகதி கரதூரா ரீமா தூரை ஷெலகரா தூராமா. ஹல்லேலூயா. காலை வேளையிலேயே உம்முடைய வல்லமை உள்ள கரம் எங்கள் மேலே ஆண்டவரே வந்து இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ரெகதலீமா ஷிகரா தூராமா. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் இன்னும் மேலான காரியங்களை நீ செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ரதரீமா ஷக்கரா தூராமா. ஹல்லேலூயா. நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க, எங்கள் சிந்தனைகள் எப்பொழுதும் பரிசுத்தமாய் இருக்க ஆண்டவரே, தூய்மையை எப்பொழுதும் நாங்கள் கடைபிடிக்க கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எந்தெந்த தடைகளோடு யார் யார் இந்த நாளை துவங்கி இருக்கிறார்களோ இந்த நாளின் தடைகளை கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவே, நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றியோடு இந்த நாளை நாங்கள் எதிர்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாளுக்குரிய சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கட்டவிழ்க்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம், கட்டவிழ்க்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ரகதேரே ஷிகரா தூராமா ரீமா தூலாமா ஷிகரா தூராமா. ஹல்லேலூயா. இந்த நாளிலே எல்லா தடைகளும் மாறி உம்முடைய வல்லமை கட்டவிழ்க்கப்படுவதாக, உம்முடைய வல்லமை கட்டவிழ்க்கப்படுவதாக. ரகதரீமா ஷிக்கரா தூராமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். வியாதி பலவீனங்கள் இன்றைக்கு மாறட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், விடுதலைகள் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. தேவ நாம மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா. எதிர்பார்க்காத ஆச்சரியமான அற்புதங்கள் ஆண்டவரே, அற்புதமான சுகங்கள் இன்றைக்கு கிடைக்கும்படியா ஜெபிக்கிறோம். எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறோம். ஷகரி தேரே மலரதுராமா.
நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. மேலான காரியங்களை காண, மேலான காரியங்களை செய்ய ஆண்டவரே கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே திருமண தடைகள் மாறட்டும், கடனிலே பிரச்சனைகள் மாறட்டும், தொழில்கள் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே, வியாதிகள் இன்றைக்கு சுகமாகட்டும் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய படிப்பு ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே, வாசல்கள் திறக்கட்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. நீர் பெரியவராக, சர்வ வல்லமையுள்ள தேவனாக நீர் வெளிப்படுகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜாதி ராஜாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சேர்ந்து ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. நன்றி செலுத்தி பாடுவோம். ஹல்லேலூயா. Praise the Lord. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் செய்திட்ட நன்மைக்கா என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். எண்ணில்லானங்கா நன்மைகள் யாவையும் கழித்திடும் நாதனே, எண்ணிலடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். சத்திய வேதத்தின் ஏகதேந்தன் விசுவாசிப்பேன் உம்மையே. சத்திய வேதத்தின் ஏகமைந்தனே விசுவாசிப்பேன் உம்மையே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான், என்றும் நன்றி கூறுவேன் நான். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
சேர்ந்து வாசிப்போம். அப்போஸ்தலர் 3:10. தேவாலயத்தின் அலங்கார வாசலண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து செல்கிற ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் நமக்கு தெரியாத ஒரு பலவீனம், நம்மை அறியாத ஒரு பலவீனம் நம்முடைய சரீரத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் கூடவே இருக்கும். அது பிறப்பிலிருந்தே சில பேருக்கு உண்டு. சில பேருக்கு சில வியாதிகளை கண்டுபிடிக்கிறார்கள் மருத்துவர்கள், சொல்லுகிறார்கள் இது பிறப்பிலிருந்தே இருந்தது, இப்ப இவ்வளவு பெருசா இருக்கு. அப்ப பிறப்பிலிருந்தே சில காரியங்கள் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சில ஜீன்கள் மூலமாக வந்ததான வியாதிகள் என்று சொல்லுகிறார்கள். தாத்தா கேன்சர்ல மரிப்பார், அப்பா மரிப்பார், அடுத்தது மகனுக்கு வரும். அதே போல ஹார்ட் டிசீஸ், இருதய நோய், அதே போல பிபி பிரஷர், அதே போல டயபெட்டிஸ், இதெல்லாம் பிறந்ததிலிருந்தே சில பேருக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. பிற்பாடு ஒரு சமயத்திலே அது அதிகப்படும் பொழுது வெளியே தெரிகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் சிலருக்கு தங்கள் குடும்பத்தில் யாராகிலும் ஒருவருக்கு அந்த மாதிரி வியாதி இருக்கும். அது கடந்து அதற்கு அடுத்த தலைமுறைக்கு ஸ்தோத்திரம் வந்திருக்கும். இப்படி பலவிதமான காரியங்கள் நீண்ட காலங்களாக, அதாவது பிறப்பிலிருந்தே. இந்த இடத்தில் நாம் கவனிக்கும் பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தாயின் வயிற்றிலிருந்து ஆண்டவர் சொல்லுகிறார், தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் ஒருபோதும் குறைவாக கொடுக்கிற தேவன் அல்ல, அவரிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறவரும் அல்ல. அப்ப காரணம் ஏதாகிலும் ஒரு காரணம், ஏதோ ஒரு நோக்கம் இருக்கலாம். அப்படிப்பட்ட நோக்கம், அப்படிப்பட்ட காரணத்தை அறியாதபடிக்கு நாம் வாழ்க்கையிலே நம்முடைய நாட்களை கடத்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு வருகிற ஒரு நாள் வருகிறது. இந்த பிறப்பிலிருந்தே சப்பானியாய் பிறந்த, தாயின் கருவிலிருந்தே சப்பானியாய் பிறந்த மனிதன் தினம்தோறும் தன்னுடைய வழக்கத்தின்படி தேவாலயத்தினுடைய அலங்கார வாசலிலே பிச்சை கேட்க உட்காருகிறான். இது அவனுடைய வழக்கம். தன்னுடைய வியாதி அவனை இப்படி தள்ளிவிட்டது, இந்த பலவீனம் இப்படி அவனை இந்த ஒரு மதிக்கப்படாத ஒரு காரியத்தை செய்ய தள்ளிவிட்டது.
அவருடைய பலவீனத்தின் நிமித்தமாக அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சப்பானியாக இருந்ததான ஒரு மனுஷன் தினமும் அதே வேலையை செய்து வருகிறார். எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு ஒரு வேளை 10 ரூபாய் கிடைச்சா நாளைக்கு 20 ரூபா கிடைக்கலாம். இன்னைக்கு 20 ரூபா கிடைச்சா நாளைக்கு ஒரு 30 ரூபா கிடைக்கலாம். இல்லை 30 ரூபாயும் இல்லாமல் 10 ரூபாயும் கிடைக்கலாம். ஸ்தோத்திரம். அப்படி மேலும் கீழுமாக ஒரே வாழ்க்கையிலே ஒரே எதிர்பார்ப்போடு எந்த விதமான பெரிய சாதனைகளை செய்ய விருப்பமோ அல்லது அதற்கு ஸ்தோத்திர வழியோ இல்லாதபடிக்கு ஒரே முறையிலே வாழ்ந்து பழகின ஒரு வாழ்க்கை. ஒரு அற்புதத்தையோ ஒரு மேன்மையையோ உயர்வையோ எதிர்பார்க்க முடியாத சாத்தியமில்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த இந்த பிறவி சப்பானியை ஆண்டவராகிய தேவன் அன்றைக்கு சந்திப்பார் என்று அவனுக்கு தெரியாது. அது ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றம், எதிர்பாராத தேவ சந்திப்பு. இயேசு இருந்திருந்தால் பரவாயில்லை, இப்பொழுது இயேசுவும் இல்லை. போதகர் வந்தால் பரவாயில்லை, இப்பொழுது போதகரும் நேராக வீட்டில் இல்லை. ஸ்தோத்திரம். வாய்ப்பில்லாத இடத்தில் ஆண்டவர் யாரை கொண்டும், ராமேன் சொல்லுங்க, அவர்களுக்கு உள்ளே இருக்கிற யாரை கொண்டு கூட, அல்லது இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே இந்த குரலை கொண்டு கூட, ஒருவேளை நேராய் வந்திருக்கிற நமக்கோ அல்லது ஆன்லைன் மூலமாய் எந்த இடத்திலிருந்து, எந்த தேசத்திலிருந்து, மாநிலங்கள், மாவட்டங்கள், கிராமங்கள், பட்டணங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கோ இந்த ஒரு சத்தம் பேதுருவாக யோவானாக ஸ்தோத்திரம் சென்று அவர்களை விடுவிக்க வல்லதாயிருக்கிறது. அல்லேலூயா. வார்த்தை அனுப்புகிறார். பேதுருவும் யோவானும் வார்த்தை அனுப்புகிறார்கள். ஸ்தோத்திரம். They sent the word. அர்த்தம் என்ன? வார்த்தையாகிய இயேசு அங்கே அனுப்பப்படுகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர்கள் பேசுகிறார்கள், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்போ இங்க நடக்கிறது என்ன? இவன் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்கவில்லை, எதிர்பாராத ஒரு நன்மையை, சுகத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். வழக்கத்தின்படி ஒரு ஸ்தோத்திரம் வியாதி இருந்தால் இதுதான், இப்படித்தான், இந்த வலிதான் என்று நினைக்கிற பொழுது அது இல்லாமலே ஆண்டவர் மாற்ற ஒரு நொடி போதும். அது இந்த நொடிதான், இப்பொழுதுதான் ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார்.
நேற்று இரவு இந்த ஜெபத்திற்காக ஆயத்தப்பட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், எந்த நாளிலும் நான் அற்புதம் செய்ய முடியும், அது நாளை காலையாகவும் இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த நாளிலும், ஞாயிற்றுக்கிழமை தான், ஒரு துதி ஆராதனையில தான் அப்படின்லாம் கிடையாது, ஒரு சுகமளிக்கும் ஆராதனையில தான் அப்படின்லாம் கிடையாது. என்றும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். ஆகவே அவர் இன்றும் அற்புதம் செய்கிறார். மருத்துவ ஸ்தோத்திரம் ரிப்போர்ட் எல்லாம் மாறும்படியான அற்புதம், தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியான அற்புதம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ சந்திப்பு என்றால் என்ன என்று ஜனங்கள் பார்க்கும்படியான அற்புதம். அன்று வரை அவன் தேவாலயத்தின் வாசலிலே நின்று பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன். ஆனால் அன்றோ ஆண்டவர் செய்த அற்புதத்தின் நிமித்தமாக அவன் தேவாலயத்துக்கு உள்ளே வருகிறான். ஹல்லேலூயா. தேவாலயத்துக்குள் பிரவேசித்து அவன் கால்கள் எப்படி மாறி இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஸ்தோத்திரம். கிரகித்து பார்க்க முடியவில்லை, சிந்தித்து பார்க்க முடியவில்லை. சப்பானியின் கால்கள் பலனற்றிருக்கும், அந்த தசைகள் எல்லாம் சோர்ந்து போயிருக்கும். அங்கே தசையே இருக்காது. சில பேருக்கு எலும்பு மாத்திரம்தான் இருக்கும். ஸ்தோத்திரம். நாம தோலும் எலும்பும் இருந்த இடத்தில் எப்படி கையை பிடித்து இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்ன பொழுது ஒரே க்ஷணப்பொழுதிலே, ஒரே பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எல்லாம் உருவானது எப்படி? எதிர்பாராத சுகம். ஹல்லேலூயா. எதிர்பாராத சுகம். இன்றைக்கு எந்த நொடி வேண்டுமானாலும் உங்கள் சுகத்தின் நேரமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. அது இப்பொழுதாயும் இருக்கலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எந்த நொடியாகவும் இருக்கலாம். எந்த நேரத்திலும் ஆண்டவர் அற்புதம் செய்யலாம். ஓ, சோதித்து பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்திருப்பார். ஆமென். செக் பண்ணி பாருங்க, மெடிக்கல்ல போய் ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் பிளட் டெஸ்ட் பண்ணி பாருங்க, இல்ல நடந்து பாருங்கள், அல்லது கேட்டு பாருங்கள், பார்த்து பாருங்கள். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய எந்த நொடியையும் ஆண்டவர் பயன்படுத்த முடியும். எதிர்பாராத அற்புத சுகத்தை அவர் தருகிறார். அல்லேலூயா. அவர் எப்பொழுதுமே மனிதன் எதிர்பார்க்கிறபடி செய்கிறவர் அல்ல. எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கிறது ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை. ஆபிரகாம் எதிர்பார்த்தது எனக்கு பிள்ளை இல்லையே, ஆண்டவர் தந்தது 100 ஆண்டிலே, 100 வயதிலே. எதிர்பாராத நேரம், காலம் தாமதமாகிவிட்டது, எல்லாம் முடிகிற நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கை முடிகிற நேரத்திலே இனி ஒரு பிள்ளையா என்று சொல்லுகிற நிலைமை. ஆனால் அந்த நேரம்தான் சரீரம் ஒரு பலன் பெறுகிறது. தேவன் அவரை ஆசீர்வதிக்கிறார். கற்பம், மலட்டு கற்பம், செத்த கற்பம் உயிரோடு எழும்புகிறது. அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. பல ஆண்டுகளாக செயல்படாமல் இருந்த அந்த கற்பத்துக்கு உள்ளே ஒரு குழந்தை தேவனால் வைக்கப்படுகிறது.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யவிருக்கிறார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்த போர்டு கேலண்டர்லாம் செலக்ட் பண்ணிட்டு அவங்க கேட்டாங்க, வாக்குத்தத்த வசனம் ரெடி ஆயிடுச்சுன்னா கொடுங்க. தெரியலையே, இன்னும் ஆண்டவர் சொல்லலையே. சரி, இதுக்குன்னு ஒரு விசேஷ ஜெபம் போட்டுருவோம், ஜெபம் பண்ணுவோம் தனியாக அப்படின்னு சொல்லி உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும் அப்படின்னு நினச்சி முதல் வாரத்தில் ஜெபிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே வாரேன். சரி, ஆண்டவர் எப்போவுமே கூப்பிட்டு சொல்லுவார். போன வருஷம் கூப்பிட்டு சொன்னார், அதுக்கு முந்தின வருஷம் கூப்பிட்டு சொன்னார், பார் இந்த வசனம் தான் அப்படின்னு. சரி, ஓகே, தரல, கொஞ்சம் ப்ரேயர் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் அமருவோம், தருவார் என்று விசுவாசித்து விட்டு அன்னைக்கு நைட்டு, முந்தா நாள் நைட் படுத்தாச்சு. படுத்து கொஞ்ச நேரத்தில் திடீர்னு முழிப்பு வருது. முழிப்பு வந்தப்போ ஸ்தோத்திரம், எனக்கு ஒரு சத்தம் கேட்டது. அந்த வாக்குத்தத்த வசனம் என்னன்னு சொல்ல மாட்டேன். அந்த வாக்குத்தத்த வசனம் ரெண்டு வசனத்தை சேர்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இது எங்க இருக்கு இந்த வசனம் அப்படின்னு சொல்லி தேடுறேன். ஏன்னா ரெண்டும் சேர்த்து ஒரே வசனம் போலவே இருக்கிறது. எங்க இருக்கு இந்த வசனம்னு தேடுறேன், காணோம். ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல இருக்கு. அப்ப ரெண்டையும் சேர்த்து ஒரு வித்தியாசமாய் ஆண்டவர் இந்த முறை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடைபெற போகிறது. ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தின் முடிவும் இந்த வசனத்தினுடைய பூரண நிறைவேறுதலாய் இருக்கும். பலர் ஸ்தோத்திரம் பனையை போல் செழித்து லீபனோனில் கேதுருவை போல் வளருவார்கள். இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ள இன்னும் பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கிறது. இன்னும் முடிந்து போகவில்லை, இன்னும் நாட்கள் இருக்கிறது. இந்த 2 மாதங்களும் ஸ்தோத்திரம் 3 நாட்களும் இருக்கிறது. இந்த நாட்கள் எவ்வளோ பெரிய நாட்கள் தெரியுமா? ஸ்தோத்திரம். மொத்தம் டோட்டலா எத்தனை நாள்? ஸ்தோத்திரம் 60, 62 நாட்கள், 61 நாளா? இன்னும் 62 நாட்கள் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். இவ்வளோ நாள் இருக்க, 60 நாளுக்கு மேல இருக்குல்ல, அப்புறம் என்ன? ஒரு நாள் ஒரு நொடி போதும் ஆண்டவர் அற்புதத்தை துவங்குவதற்கு, அற்புதத்தை செய்து முடிப்பதற்கு. அல்லேலூயா. அப்பா இவ்வளோ நாள் இருக்க, இதுல இழந்து போன சகலத்தையும் மறுபடியும் பல மடங்காய் நீங்கள் திரும்பி பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த ஆண்டிலே வேறு விதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அந்த வசனம் மேல மேல வருது. இப்போ சொல்ல ஆரம்பிச்ச உடனே அவ்வளவு அற்புதம், அவ்வளவு ஆச்சரியம். தேவன் சாதாரணமானவர் அல்ல. தேவ பிள்ளைய நிரம்பி வழியச் செய்கிறவர், உன் பாத்திரம் நிரம்பி வழியச் செய்கிறவர், ஆச்சரியமான காரியத்தை செய்து முடிக்கிறவர். ஹல்லேலூயா. விடுதலையை தருகிறவர், சுகத்தை தருகிறவர். நீங்கள் எதிர்பாராத இந்த நாளிலே நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஒருவேளை இந்த நேரத்தில் மருத்துவமனையிலே படுத்துக்கொண்டே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தால், நீங்கள் மருத்துவமனையிலே படுக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க அழைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. தேவாலயத்துக்குள்ளே பிரவேசிக்க அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் வெளியிலே உட்கார்ந்திருந்து பிச்சை கேட்பது தேவ சித்தம் அல்ல. இன்றைக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு விடுதலையை தரப்போகிறார். அவருடைய வார்த்தை அனுப்புகிறார். பேதுருவின் மூலமாய், யோவானின் மூலமாய் ஒரு வார்த்தை அனுப்புகிறார். அங்கே சுகம் ஏற்படுகிறது. அங்கே கால்களும் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஸ்தோத்திரம் வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். 7ஆம் வசனம், 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஸ்தோத்திர ஒரு மாற்றம் அந்த உடம்புக்குள்ளே நடக்குது. உடனடியாக ஆவிக்குரிய மண்டலத்திலிருந்து வந்ததான தேவனுடைய வல்லமை அந்த உடம்புக்கு உள்ளே செல்லுகிறது. பேதுருவின் மூலமாய், யோவானின் மூலமாய், ஆமென், அந்த உடம்புக்கு உள்ளே செல்லுகிறது. அங்கே எல்லா சரீர உறுப்புகளையும் ஆமென் அற்புதத்துக்கு நேராக ஆயத்தமாக்குகிறது. கால்களை பலன் கொள்ள செய்கிறது, கரடுகளை பலன் கொள்ள செய்கிறது, எல்லா தசைகளையும் பலன் கொள்ள செய்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தெளிவாய் ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. And immediately his feet and ankle bones, hallelujah, received strength. Hallelujah. ஆமென். எல்லா ஜாயின்ட்ஸ் எல்லாமே பலன் அடைகிறது, பலவீனம் மாறுகிறது, ஒரு அற்புதம் நடக்கிறது, தேவ வல்லமை இறங்குகிறது. ஹல்லேலூயா. வியாதிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தையை போட்டு காண்பியுங்கள். இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அற்புதம் நடக்கும், தேவனுடைய வல்லமை இறங்கும், சரீரத்துக்குள்ளே ஒரு மாற்றம் உண்டாகும். தேவ வல்லமை அந்த சரீரத்தை தொடப்போகிறது இன்றைக்கு. ஹல்லேலூயா. எழுந்தது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆச்சரியமான காரியம், அவன் குதித்து எழுந்து நின்றான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். குதித்து எழுந்து, அவன் சாதாரணமாக எழும்பலையாம். நம்மளை வயசு ஒரு 40க்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு நான் சொல்லும் பொழுது சொல்லுவேன், அப்படி ஜம்ப் பண்ணி எழும்புமா அப்படின்வேன். உடனே ஜம்ப் பண்ணி எழும்புவாங்க. நானும் அதே மாதிரி எழும்புவேன். இப்போ கேட்டிங்கன்னா ஒருவேளை ஜம்ப் பண்ணி எழும்ப முடியுமான்னு கேட்டால் ட்ரை பண்ணுனா முடியும். இன்னும் ஒரு 50 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஜம்ப் பண்ணி எழும்ப முடியுமா கேட்டால் எழும்புறதே பெரிய காரியம், தேவையில்லாமல் ஜம்ப் பண்ண சொல்லக்கூடாது. 60 வயசுக்கு மேலேன்னு கேட்டாக்க ஜம்ப் பண்ணி எழும்புறதில்ல, பிடிச்சிக்கிட்டு லைட்டாக பிடிச்சிக்கிட்டு தான் எழும்புவேன். சும்மா தேவையில்லாமல் ஜம்ப் பண்ணலாம் பேசாத. 70 வயசுக்கு மேலேனா எப்பா நான் எழும்பி நிற்கிறதே பெரிய காரியம். அப்படி 80 வயசு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஸ்தோத்திரம், இவனை பாருங்கள், இதுவரைக்குமே நடக்காதவன், இதுவரைக்குமே அப்படிப்பட்ட செயலை செய்யாதவன் அன்றைக்கு குதித்து எழுந்து நின்று நடந்து நடந்து குதித்து தேவனை துதித்து, ஏ அப்பா கட்ட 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 கட்டன்னு மாற்றம். அங்கே தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறான். He started praising God. அப்ப என்ன புரிகிறது? இவன் தேவனுடைய பிள்ளை. இதுவரைக்கும் துதிக்காதவன் துதித்தான். இதுவரை பிச்சை கேட்டவன் அந்த வாயினால் இப்பொழுது பிச்சை கேட்கவில்லை, அவன் தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறான். இதுவரைக்கும் மருத்துவரிடத்தில் போய் அவனுடைய வேதனையை சொல்லியிருப்பான், ஊழியக்காரர்கள்ட்ட வேதனையை சொல்லியிருப்பான், அங்கங்கே அலைந்திருப்பான், திரிந்திருப்பான், பணத்திற்காக கேட்டிருப்பான். ஆனால் இப்பொழுது அந்த வாய் மாறுகிறது. உன்னுடைய வாய் மாறும். நீ தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவனை துதிக்க ஆரம்பிப்பாய். ஹல்லேலூயா. உன் வாயை நகைப்பினால் ஆண்டவர் நிறைக்க போகிறார். இன்றைக்கு தேவாலயத்துக்குள்ளே செல்லும் பொழுது அவன் துதிகளோடு செல்லுகிறான். அவர் வாசல்களில் துதியோடு, அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு பிரவேசித்து என்ற வார்த்தை அங்கே நிறைவேறுகிறது. தேவாலயத்துக்கு உள்ளே செல்லும் போது அவன் துதிகளோடு செல்லுகிறான். தேவனை துதிக்கிற துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அந்த துதியோடு செல்லுகிறான். உள்ளே பிரவேசித்தான். ஜனங்கள் பார்த்தார்கள், பிரமித்தார்கள். அல்லேலூயா. நம்மை பார்த்து பரிதாபப்பட்டார்கள். இன்றைக்கு நம்மை பார்த்து பிரமிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி செபிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எவ்வளவோ கடினமான சூழ்நிலைகளுக்கு உள்ளே கடந்து சென்றாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த காலை ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, விடுதலைகளை தாரும், அற்புதங்களை செய்யும். இன்றே அதற்கான வாசல்களை நீர் திறந்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவாலயத்துக்குள்ளே செல்வதற்கு, துதிகளோடு செல்வதற்கு கர்த்தர் உதவி செய்த தேவன், இன்றைக்கு எந்தெந்த இடத்திலே வியாதியோடு உம்முடைய பிள்ளைகள் படுத்திருக்கிறார்களோ, அல்லது நடந்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லது மருத்துவமனைக்கு போய் கொண்டிருக்கிறார்களோ, அல்லது மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு தேவையான சுகத்தை இன்றைக்கு நீர் தரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த நாள் முழுவதும் நாங்கள் எதிர்பார்க்காத ஆண்டவரே அற்புத சுகத்தின் நாளாக மாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.